Welcome to Sethu Chithra kitchen. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து karapodi meen kulambu, அதாவது பூண்டு மிளகு குழம்பு நான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து காரப்பொடி வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த சளிலாம் இருக்காது. சளி இருக்கிறவங்களுக்கு அந்த சளிலாம் அருந்துரும். அந்த மாதிரி இருக்க பாருங்கள், அந்த விங்ஸ் எல்லாம் நல்லா குத்திக்கும் கையில். அதனால் அதெல்லாம் பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். அது ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பிகினர்ஸ்க்கெலாம் தெரியும். என்னங்க எங்களுக்கு தெரியாதெல்லாம் சொல்லாதீங்க. அதாவது தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லலை, தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், பிகினர்ஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். நான் சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்க எத்தனை பேருன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கூடவோ குறைச்சியோ அது மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. இந்த புளி தண்ணியை வந்து நான் நல்லா ஹாட் வாட்டர் வச்சு தான் நான் ஊற விட போகிறேன். நீங்கள் கோல்டு வாட்டரை வச்சுங்க, அது கரைக்க கரைக்க ஒரு சில புளி வந்து நல்லா குழ குழன்னு இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம கம்ப்ளீட்டாக அதை வந்து ஸ்குவீஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சுடுதண்ணி வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா அந்த புளியை பிழிஞ்சு அந்த சக்கையை அப்படி எடுத்து போட்டுடலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துலேயே இது நல்லா ஊறிடும். இப்போ என்ன பண்ண போகிறேன், அந்த மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அது எப்படி வந்து க்ளீன் பண்ணணும்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கத்திரிக்கோல்லே செஞ்சிடலாம். ஏன்னா இதில் வந்து அந்த பரால் அதெல்லாம் இருக்காது. அதோடைய விங்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிடணும். அந்த ரெண்டு பக்கம் விங்ஸ் இருக்கும், அதை கட் பண்ணிடணும். அது கையில் வந்து பொத்துடும், அது முள் மாதிரி இருக்கும். அதனால் அது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். அதோடைய டெய்லை கட் பண்ணிவிட்டு அது வந்து அதோடைய கில்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு கில்ஸையும் அப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு அப்புறம் அது குடல்லாம் ஈஸியாக அப்படி ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. இது சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா மீனையும் நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். அதாவது இந்த கோல்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ரெமெடி. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த கோல்டுலாம் அந்த சில பேருக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்சிட்டு அப்படியே மூக்கு வழியாக அந்த நீர் கொட்டும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த பாருங்கள், இதில் ஒரு இந்த சீடி மீன் ஒன்று வந்துடுது. இப்போ அந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை. பூண்டு வந்து நான் பெரிய பூண்டு 2 முழு பூண்டு தான் எடுத்து உரித்து வச்சுக்கிறேன். அந்த புளியை நல்லா கரைச்சிட்டேன். இப்போ வடிகட்டிடுறேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து மிளகு ஜீரகம் எப்படி சேர்த்து அரைக்கணும்னு பாருங்கள். மிக்சி ஜாரில் நான் 1.5 ஸ்பூன் மிளகு, அப்புறமா அதே மாதிரி 1.5 ஸ்பூன் ஜீரகமும் நான் சேர்க்குறேன். அந்த பூண்டையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும்.
இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட தக்காளி வந்து ஒரு 4-5 பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியை போடுங்க. ஒரு 2-3 பீஸ் அப்படியே வைங்க வதக்கிறதுக்கு, குழம்புல வதக்கிறதுக்காக அதை வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த காலத்தில் அம்மியில் அரைச்சி செய்வாங்க. அந்த அம்மியில் அரைக்கிறதே அது ஒரு டேஸ்ட்டு தான். இப்போ ஒரு சட்டியை வச்சுருக்கேன். நீங்கள் மண் பாத்திரம் இருந்தால் மண் பாத்திரத்தில் செய்யுங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. இதில் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம் சேர்த்துட்டேன். இது வந்து தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். இது வீட்டிலே இருந்த காஷ்மீரி அரைச்ச மிளகாய் தூள் தான். இப்போ சட்டுன்னு அந்த பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலையை போட்டுடணும். உடனே போட்டுடணும், இல்லைன்னா அது கருந்துடும். அந்த சூட்டில் இந்த மிளகாய் தூள் கரிஞ்சிடும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது அந்த குழம்பு. இப்போ வந்து அந்த 2-3 பீஸ் தக்காளியை போட்டு அது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கணும். அந்த தோல் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதங்கிடுது. இப்போ என்ன பண்ணணும், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் இதில் விடணும். விட்டு கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி சேர்க்கணும். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். அதுக்கு முன்னாடி இது வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான். ஜாக்கிரதையாக பார்த்து சேருங்க. ஏன்னா மிளகு சேர்த்துடுறோம், தனி மிளகாய் தூள் சேர்த்துடுறோம், இப்போ குழம்பு மிளகாய் தூள். அதனால் காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ புளி நீரை விட்டுட்டேன். இந்த டைமில் உப்பு காரம் திட்டம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு கொதிக்கட்டும். இது வந்து மீடியம்லேயே வச்சு இந்த குழம்பை குக் பண்ணுங்க. இந்த குழம்பு வந்து இப்படி தான் மூடி வைக்கணும். நடுவில் ஒரு கரண்டி வச்சு அது மேலே தட்டு போட்டு மூடுங்க. நீங்கள் அப்படியே மூடினீங்கன்னா அந்த தட்டில் இருக்கிற அந்த ஆவியில் இருக்கிற தண்ணியெல்லாம் மறுபடியும் இந்த குழம்புல போட்டுடும். ஏற்கனவே இந்த குழம்பு வந்து எப்போவுமே இந்த குழம்பு வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரசம் மாதிரி இருக்கணும். நிறைய ஊற்றி நல்லா சாப்பிடணும், ரசம் மாதிரி விட்டு தான் சாப்பிடணும். அப்போ தான் அந்த சளி இருந்ததுன்னா நல்லா அருந்துரும். குழம்பு நல்லா பச்சை வாடை போக மாதிரி லைட் கொதித்த உடனே அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை போட்டுடுறேன். இந்த மீன் வந்து 3 நிமிஷத்துக்கு மேலே வேகக்கூடாது. அப்பப்போ கரண்டியை விட்டு கலந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடஞ்சிடும். அந்த மீன் வந்து தூள் தூளாகிடும், அந்த குழம்புலேயே கரைஞ்சிடும். மீன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். எல்லா மீனையும் நான் இதில் போட்டுட்டேன். அதே மாதிரி ஒரு கரண்டி வச்சு தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். அப்பப்போ திறந்து பார்க்கணும். 3 நிமிஷம் ஆயிடுது. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுது, மீனும் நல்லா வெந்துடுது. அந்த மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் பாருங்கள். மீனும் நல்லா வெந்துடுது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
இதுக்கு மேலே கருவேப்பிலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே மாதிரி நடுவில் கரண்டி வச்சு அது மேலே தட்டு போட்டு கொஞ்சம் நேரம் நான் மூடி வச்சிடுறேன். இந்த குழம்பு செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அதாங்க மீன்லாம் நல்லா வெந்துடுது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.